Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களுக்கு உரியதை உங்கள் கண்கள் காணும். ஆதார வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஏழு இரண்டாவது வசனம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். விசுவாச மக்களே, இந்த வசனத்தில் தாவீதினுடைய மூன்று குணங்களை, பண்புகளை நாம் பார்க்கலாம். இதுதான் அவனை உருவாக்கியது, உயர்த்தியது. நமக்கு இந்த மூன்றும் அவசியம் வேண்டும். கிறிஸ்தவ வாழ்வு என்றாலே வெற்றி வாழ்வு. வெற்றி இங்கே மட்டுமல்லங்க, பரலோகத்திலும் நித்திய ஜீவனோடு ஜீவனுள்ள ஒரு தேசத்தில் நாம் நடக்க வேண்டும். நடப்பேன் என்ற நம்பிக்கை தேவ மக்களிடம் ஒவ்வொருவருக்கும் வேண்டும். ஒன்று தாவீதினுடைய நம்பிக்கை, இரண்டாவது தேவனை குறித்து அவனுடைய பார்வை, மூன்றாவது இந்த இரண்டையும் சேர்த்து வெளிக்காட்டி செயல். நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த மேற்கண்ட வசனத்தை எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். இந்த வசனத்தில் அவன் மூன்று காரியத்தை நாம் பார்க்கலாம். ஒன்று அவனுடைய நம்பிக்கை, இரண்டாவது தேவனை குறித்த அவனது பார்வை, அறிவு, விளக்கம், மூன்றாவது இந்த இரண்டையும் வெளிக்காட்டுமுடைய அவனுடைய செயல். மரண பள்ளத்தாக்கு என்றாலும் சரி, அழுகையின் பள்ளத்தாக்கு என்றாலும் சரி, புல்லுள்ள இடம் அமர்ந்த தண்ணீர் என்றாலும் சரி, அவனுக்கு இது தேவன் அங்கீகரித்தது, அனுமதித்தது, கொடுத்தது. எல்லாவற்றிலும் அவனுக்கு கர்த்தர் தான். மேலே போனாலும் கர்த்தர் தான், கீழே போனாலும் கர்த்தர் தான், விழுந்தாலும் கர்த்தர் தான், எழுந்தாலும் கர்த்தர் தான். அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியாமல் தே ஆண்டவனுக்கு தெரியாமல் இந்த உலகத்தை ஆண்டவனும் இல்லை, ஆண்டவருக்கு தெரியாத ஒருவனும் மரித்ததும் இல்லை. எல்லாருடைய சாட்சிகளும் எப்படி இருக்கும் என்றால், கிடைத்த பின், பெற்ற பின், அடைந்த பின் கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லி ஆரம்பித்து கர்த்தர் செய்ததை, தப்பு வைத்ததை, அற்புதம் செய்து சொல்வோம். இது வழக்கம், சரிதான். ஆனால் தாவீதின் சாட்சி அவனது நம்பிக்கையை எப்படி வெளிப்படுத்துகிறான் பாருங்கள். சங்கீதம் மூன்றாம் சங்கீதத்தை நீங்கள் வாசிக்க வேண்டும். அதில் ஒன்று ரெண்டு வசனங்களை பாருங்கள். தன் மகன் அப்சலோமுக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறான். வெறுங்கால், செருப்பு இல்லை, முகத்தை மூடி அழுது கொண்டே போகிறான். அப்பொழுது சொல்கிறான், ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகம், என் மகிமை, என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார் என்கிறார். கேட்டீர்களா? எப்படிப்பட்ட சுச்சுவேஷன் அவன் எப்படி அறிக்கை செய்கிறான் பாருங்கள். உயர்த்தினாரா இல்லையா? சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கினார் அல்லவா? மூன்று முறை அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அல்லவா அவன்? ரெண்டாவது தாவீதினுடைய பார்வை, அவனுடைய அறிவு, அவனுடைய தெளிவு, அவனுடைய முடிவு என்ன? கர்த்தரை குறித்தது. இவர் என் தகப்பன், இவர் என்னை விட்டு விலகுவதே இல்லை. நான் என்ன செய்தாலும் அவருக்கு தெரியும். நான் விழுந்தாலும் எழுந்தாலும் நடந்தாலும் ஓடினாலும் அவருடைய கரத்துக்குள் இருக்கிறேன். நான் காட்டில் ஆடு மேய்த்து கொண்டிருந்தேன். என்னை ஆள் அனுப்பி அழைத்து யாருடைய கண்களுக்கு முன்பாக அபிஷேகம் தந்தார், வாக்கு தந்தார். நான் கேட்கவில்லை. என்னை முன்குறித்தவர் அழைத்தார்.
நம்முடைய தொழிலே ஆடு மேய்த்தல் தான் என்று இருந்தேன். இதிலே பொறுப்பாக இருக்க அப்பாதான் கிருபை கொடுத்தார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் கரடியின் வாயிலிருந்தும் ஆட்டை தப்பு வைத்தேன், பெலன் கொடுத்தார் என்பதில் உறுதியாக இருந்தான். அவன் இருந்தது, இப்ப இருக்கிறது, இருக்க போறதே அவன் அறிக்கை செய்தான். அதுதான் நமக்கு தெளிவு வேண்டும். பயப்படக்கூடாது. முன்னோர்களின் சாட்சி அவனை பலப்படுத்தினது. எகிப்திலிருந்து எப்படி விடுவித்து கொண்டு வந்தார், செட்டில் பண்ணினார், வேர்பிரித்து எடுத்தார், நியாயப்பிரமாணம் கொடுத்தார், உலகமே எங்களை திரும்பி பார்க்கும் வகையில் ஆராதனை முறைமையை கொடுத்தார். அவர் ஜீவனுள்ள தேவன் அல்லவா? ஆம், கர்த்தர் எங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். இந்த தெளிவு தாங்க அவனை காடு காடாக போனாலும் அவனை பலப்படுத்தியது. சவுலுக்கு பயந்து ஓடுகையில் வனாந்திரத்தில் கெபியில் இருக்கும்போது கூட இந்த நம்பிக்கையின் பாடல்களை அவன் பாடினான், அறிக்கையிட்டான். அவனுக்கு ஒரு தெளிவு இருந்தது, ஒரு பிக்சர் இருந்தது. கர்த்தர் யார், அவருக்கு அவனுக்குள்ள உறவு என்ன என்பதில் மகா பெரிய தெளிவு. அந்த தெளிவு நாம் எல்லாம் அடைந்தபின் வரக்கூடாது. அந்த தெளிவு நாம் எங்கு இருந்தாலும் இருக்க வேண்டும். அடியில் கிடந்தாலும், தண்ணீருக்குள் இருந்தாலும், அக்கினிக்குள் இருந்தாலும் அந்த தெளிவு இருக்க வேண்டும். சங்கீதம் இருபத்தி மூணு வாசித்து பாருங்கள். தான் அனுபவிக்கிறதை சொல்லி வைத்தான். கர்த்தர் நம்முடைய சத்துருக்களை முற்றிலும் அழிப்பதே இல்லை. நமக்கு கூட பல சமயங்களில் நினைப்போம், இப்படி அக்கிரமம் பண்றாங்களே, துன்மார்க்கமாக இருக்கிறார்களே, இவர்களை கர்த்தர் விட்டு வைத்திருக்கிறாரே என்று. தாவீது சொல்கிறான், சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினார். அந்த சத்துரு பார்க்கணுமுங்க, நம்ம அழிந்து போகட்டு, இவர்கள் மேலுக்கு வரக்கூடாது என்று நினைத்தவர்கள் பார்க்க வேண்டும். இவர்கள் எப்படித்தான் முன்னேறுகிறார் பார்ப்போமே என்று பார்ப்பவர்கள் நம்மை பார்க்க வேண்டும். நாம் முன்னேறுவதை பார்க்க வேண்டும். அவர்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி அவர்கள் கண்களுக்கு முன்பாக நம்மை உயர்த்துகிறவர். அதுதானே யோசுவா மூணு ஏழு சொல்லுகிறார். அதற்காகத்தான் விட்டு வைத்திருக்கிறார். பார் என் பிள்ளையை பார், என்னையே இறுக பற்றி கொண்டது, நான் விட்டு விட்டேனா அது வெட்கப்பட்டு போய்விட்டதா பார் என்பதை காட்டுவதற்காக வைத்து வைத்திருக்கிறார். பெற்றதனால் தப்பு பெற்றதனால் வருகிறதை விட அவர் எப்படிப்பட்டவர் என்பதனால் வருகிறதாங்க அற்புதமான நம்பிக்கை. இதுதான் உயர்ந்தது, இதுதான் ஜீவ நம்பிக்கை. மூன்றாவது, அதனால் அவன் வந்து நான் கூப்பிடுவேன் என்று சொல்கிறான். அது அவனுடைய செயல். ஆண்டவரை பற்றி அறிவு, தெளிவு, கர்த்தரை பற்றிய தெரிவு அவனுக்கு வந்துவிட்டது. அவன் வைத்திருக்கிறான். அவன் நம்பிக்கை. இந்த இரண்டையும் தான் சேர்த்து நான் கூப்பிடுவேன் என்கிறார். நீ தேடினாலும் சத்துருக்களை காண மாட்டாய் என்பது வாக்கு. ஆனால் ரியாலிட்டி என்ன? பயந்து ஓடுகிறான். அவர் கொடுத்த வாக்குக்கும் அவனுக்கு அன்று நடந்த ரியாலிட்டிக்கு சம்மதமே இல்லை. ஆகிலும் அவன் அந்த வாக்கை தூக்கி பிடித்தான். அவர் சொன்னதுக்கு நம்ம நடக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே, தலைகளா போய்கிட்டு இருக்குது, எப்படி? அவன் யோசிக்கவில்லை. இல்லை, என் அப்பாவுக்கு தெரியும், இதில் ஒன்று திட்டம் வைத்திருக்கிறார், அது நல்லது, ஏன்னா எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றி தருவேன் என்று சொல்லி இருக்கிறாரே, கூப்பிடுவேன் என்றார்.
என்னை விடுவிப்பவர் ம என்னை மறைத்துக் கொள்வார். அவர் செட்டைக்குள் மறைத்துக் கொள்வார். எப்பொழுது உயர்த்த வேண்டுமோ அப்பொழுது என் தலையை உயர்த்துவார். அப்படியே அப்படியே நடந்ததுங்க. பிடிப்பு இல்லாமல் நம்பிக்கையற்ற சூழலில் இருந்து கொண்ட செய்தியை யாராவது கேட்பீர்களாயின் தாவீதை உங்கள் கண்களுக்கும் நிறுத்தி பாருங்கள். அவனை உற்சாகப்படுத்தியது எது? அவனுக்குள் இந்த தேவனை குறித்த ஒரு அறிவு, இதனால் பிறந்த நம்பிக்கை. இந்த இரண்டையும் கோலாக தடியாக பிடித்து கொண்டான். வெற்றி அடைந்தான். வெற்றி அடைவதற்கு ஒரு வேண்டுமுங்க, அது அவருடைய பற்றிய அறிவு. அவருடைய அறிவே அறிவு என்று வேதம் சொல்லுகிறது. அவரை அறிகிற அறிவினாலே விருத்தி அடையலாம் என்று வேதம் சொல்லுகிறது. அது ஜீவ நம்பிக்கை நமக்கு வேண்டும். இந்த இரண்டையும் தோ கோலுமாக தடியுமாக நாம் பிடித்து கொள்ள வேண்டும். எது இருக்கிறதோ இல்லையோ, எந்த ஞானம் இருக்கிறதோ இல்லையோ, உலக ஞானம் விஷய ஞானம் இருக்கிறதோ இல்லையோ, இவரை பற்றிய அறிவு உங்களை நிரப்பட்டும். அதை நிரப்பிக்கொண்டே வாருங்கள். அது வேதத்திலிருந்து எடுக்க வேண்டும், உங்கள் அனுபவத்திலிருந்து எடுக்க வேண்டும். புல்பிட்டிலிருந்து பேசுகிறார்களே ஞாயிற்றுக்கிழமை, அதிலிருந்து எடுக்க வேண்டும். ஜெபித்து கொண்டிருப்பதை இந்த விதத்தில் நிறுத்தி விடாதீர்கள். துதித்தல், வேதம் வாசித்தல், தியானித்தல், அவரை பற்றி சொல்லுவது, அவரை பற்றி நினைப்பது, இதெல்லாம் விதைப்பது. நிறுத்தி விடாதீர்கள். அழுக வேண்டால் அழுங்கள், அதுவும் விதைத்தல். பெருமூச்சு விடுங்கள், அதுவும் விதைத்தல் தான். சங்கீதம் நூற்றி இருபத்தாறு அஞ்சு ஆறு எழுதி வைத்திருக்கிறார். கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். நீங்கள் கம்பீரத்தோடு அறுப்பீர்கள். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த லாங்குவேஜை பேசுகிறாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் இதற்குள் இருப்பீர்கள் என்றால், கர்த்தருக்குள் இருப்பீர்கள் என்றால் உங்களது ஒரு சொட்டு கண்ணீர் வீண் போகாது. அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு திரும்பி வருவீர்கள். வேதத்தின் சாட்சிகள் தோற்று போனதை பற்றியது அல்லங்க, அவரை நம்பினவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள். அப்படித்தான் சொல்லுகிறது. நீங்கள் மட்டும் எப்படி தப்பு வைப்பீர்கள்? No chance. நிச்சயம் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் என்ன விதிவிலக்கா? உங்கள் மேல் அவருக்கு கோபமா? கிடையாது. நீங்கள் தான் நினைத்துக் கொள்கிறீர்கள். நிச்சயம் உங்களுடைய உயர்வு உங்களை வந்தே அடையும். ஊழியம் செய்வளாக இருந்தால் ஒரு பலனும் இல்லையே, ஒரு சாட்சி இல்லையே, ஒரு கமெண்ட் இல்லையே என்று சோர்ந்து போய்விடாதீர்கள். வெறுமையாக இருக்கிறதே, அது யாராக இருந்தாலும் சரி, தொடர்ந்து ஓடுங்கள், தொடர்ந்து செய்யுங்கள், விதையுங்கள். நூறு மடங்கு பலன் உண்டு உண்டு. ஜெபிக்கலாம். காணாமற் போன ஆட்டை தேடுவது போல என்னை தேடி தோளில் போட்டுக்கொள்வீர் ஐயா. நிச்சயம் செய்வீர். அறிக்கை செய்கிறேன் இயேசுவே நாமத்தில். இன்றைய சிந்தனைக்கு எனக்கு குறித்திருக்கிறதை மறைவில் வைத்து செய்து கொண்டிருக்கிறார். சீக்கிரம் என் கண் காண வைப்பார். ஆமேன். ஹல்லேலூயா.